ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. எங்கள் நாட்டில் வந்தால் நாங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியும் நாங்கள் தான் வெல்வோம். என்னோட பேட்டிங் என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போட்டியில் பேட்டிங்கில் கலக்கிய ஆல்ரவுண்டர், இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றிக்கு இதுதான் காரணம், இதுதான் எங்களோட இது அப்படின்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி சரியான ஒரு பேட்டிங் டிஸ்பிளே தாங்க சொல்லணும். ஏன்னா நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியை வெற்றி பெற்றது இல்லாமல் தொடரையும் வென்றுட்டாங்க. அது குறித்து ஹர்திக் பாண்டியா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னோட பேட்டிங் எல்லாரும் புகழ்ன்றாங்க, இருந்தாலும் அது என்னோட கடமை, இந்திய அணிக்கோசம் தான் நான் ரீப்ரஸ் ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கேன் என்ன, அதனால் கண்டிப்பாக இது என்னோட கடமை. இந்த போட்டி ஜெயிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பர்சனலாகவே. இருந்தாலும் நாங்கள் அடுத்த போட்டி வெல்ல வேண்டும். ஏன்னா இந்தியாவில் நாங்கள் தொடர்ந்து பதினேழு சீரீஸ் வின் பண்ணியிருக்கோம் டி டுவெண்ட்டி. அது எந்த அளவுக்கு டீம் இருக்குன்னு சொல்லிட்டு இதிலே எங்களுக்கு தெரியுது. அதனால் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியை கட்டாயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த சீரீஸை நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா பேசியிருக்காப்புல. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. எஸ், ஏன்னா இந்த மாதிரி இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தரமான அணியாக வளம் வந்துட்டு இருக்காங்க டி டுவெண்ட்டி பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம நாட்டில் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக ரொம்பவே ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கும் அந்த டோர்னமெண்ட்டுக்கோசரம். அதனால் இந்திய அணி இப்போ இருந்தே ஒரு நல்ல டீமை செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சிவம் துபேலாம் இந்த இதில் எடுக்கல, ஸ்குவாடில் எடுக்கல. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இன்ஜுரி ஆனனால அவர் வந்தார் தலைவர், வந்து முதல் மேட்ச்லேயே கலக்கிட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா போலிங்லேயும் ஹர்ஷித் ராணா சர்ப்ரைஸாக வந்தார், அவரும் சூப்பராக பால் போட்டார். இங்கிலாந்து அணிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, போன போட்டி இந்தியா ஜெயிக்க வேண்டிங்க ஜெயிக்க வேண்டியது தான், மிஸ் ஆயிடுச்சு. பட் நாளைக்கு சண்டே ஸ்பெஷலாக ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி தொடங்குது. கண்டிப்பாக எல்லாருமே நல்லா ஆறு ஆர்வமாக இருப்போம். ஏன்னா நாளைக்கு ஆறுதல் வெற்றியாச்சும் எங்களுக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி கண்டிப்பாக போராடுவாங்க நாளைக்கு. ஏன்னா மூணுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு முடிச்சா கூட ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். சப்போஸ் நாளைக்கு தோத்துட்டாங்கன்னா இங்கிலாந்து அணி நாலுக்கு ஒன்றுன்னு போடும்போது அவங்க ஒரு என்ன, நாங்கள் இங்கிலாந்துப்பா இந்த மாதிரி அணி அந்த மாதிரி அணின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களால ஜெயிக்கலாம் ரொம்ப கஷ்டம். பொறுத்து இருந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் நாளைக்கு ஏன்னா இள வீரர்களுக்கு ஏன்னா சப்ஸ்டியூட்டில் உட்கார ஃபீல்டரு ஃபீல்டர் உட்காந்து இருக்காங்க பதினஞ்சு பேரில், ஏன்னா ஸ்குவாடில் மாற்றுறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா ஜெயிச்சிட்ட சீரிஸு, இதுக்கு மேலே ஏன்னா யங்ஸ்டாருக்கு வேறு யாருக்குன்னா வாய்ப்பு கொடுக்கலாம். பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் யார் செட் பண்ணுறாங்க நாளைக்கு பிளேயிங் லெவல் சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியை இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நேற்று ஹர்ஷித் ராணா சர்ப்ரைஸாக சிவம் துபேக்கு பதில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கரெக்டாக தப்பா? நிறைய பேர் தப்புன்னு சொல்லிட்டு விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.